என்னடா அது, அடுத்து என்னமோ பண்ணிட்டு இருக்கிறேன். என்னது இது?
அது வெந்தயம்.
வெந்தயம்.
எஸ், எப்போவும் ஊற வைக்கிற மாதிரி தண்ணிக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன்னு நினச்சி குடிச்சிடாதீங்க.
என்னது எதுக்குது? ஆ,
தண்ணி ஆக்சுவலி தேவைப்படுது. ஸோ இது என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எந்த ஒரு கடையில் வாங்குற கண்டிஷ்னர் இது எதுவுமே தேவைப்படாது. முடி பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு இது ஒரே ஒரு பொருள் போதும். கூட எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா தயிர். இது வந்து ஆமாம் பயங்கர கூலிங்காக இருக்கும்.
வெந்தயம் தயிர் நல்ல குளிர்ச்சி. ம்.
ஆனால் இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறதுல தான் வந்து இருக்குது. ஸோ இதை நான் வந்து நைட்டே வந்து சோக் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியுமே அப்படியே வச்சிடலாம்.
இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஆமாம், இல்லை பத்து மிக்ஸி ஜார்லையா சேர்ப்பாங்க. டே டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா குழவி. ஸோ எனக்கு சேனல் இன்ட்ரடக்ஷன் கூட கொடுக்கல. Welcome back to our channel Farmer couple lifestyle.
Farmer couple lifestyle,
Yes, first time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க.
subscribe and support please.
என்னடா இன்றைக்கி நம்ம வீடு இந்த மாதிரி டிப்ஸே அக்கா கொடுக்காதே கேட்டுகிட்டே இருப்பீங்களேன்னு பார்க்காதீங்க. ஸோ ரொம்ப நாளாக கேட்கறனால இன்றைக்கி ஓகே இதை வந்து பண்ணிடுவோம் அப்படின்னு. தண்ணி இல்லை, அதனால இன்றைக்கி வந்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். போட்டு தான் இருக்கா? ஓகே, இப்போ வந்து நம்ம நல்லா அரைச்சாச்சு. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பேஸ்ட் மாதிரி பார்த்தாலே தெரியும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி தெரியுது பார்த்தா, இல்லைன்னா சட்னி மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அரைச்சாச்சு.
இப்படி இப்படி எடுத்து சாப்பிட்றாதீங்க, நல்லது தான் வெந்தயம், ரொம்ப நல்லது. வெந்தயத்தில் வந்து
எல்லாம் நல்லது தான். ஆனால் எதையுமே செ எதையுமே ஓனாக செய்யறதுக்கு நேரம் இல்லை யாருக்கு.
நிறைய ஃபைபர் கண்டென்ட். அதே தான். ஸோ கண்டிஷ்னர் வந்து பயங்கரமாக ஒர்க் ஆகும். பட் நானாக ஒரு தடவை கூட யூஸ் பண்ணதெல்லாம் கிடையாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்ன இவ்வளோ இருக்குன்னு யோசிக்காதீங்க. ஹேர் நம்ம கட் பண்ணாலும் இப்போ வந்து நம்ம இதை தலையில் ஸ்கேல்பில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ண போகிறோம். நம்ம மட்டும் அப்ளை பண்ணி எப்படி ரிசல்ட் ஏதாவது தப்பாக வந்துருச்சுன்னா அதனால்
ஏய்,
அதனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் முக்கியமாக நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு தான் வந்து அப்ளை பண்ணணும். அதனால் வந்து அவருக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிடணும்.
உன் என் கதை முடியும் நேரம்
ஒன்றும் ஆகாது, ஏதாவது ஆச்சுன்னா விக் வாங்கி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து இது இது ஒரு பயங்கரமான ரிஸ்கானது. ஏன் தெரியுமா? இந்த வெந்தயம் இது பண்ண பாத்திரத்தை கழுவவே முடியாது. ஸோ இப்போவே வந்து ஊற வச்சிடலாம்.
பசை மாதிரி ஒட்டிக்கும்.
ஆமாம், பயங்கர இதாக இருக்கு. ஸோ இப்போது இதில் பார்த்தீங்கன்னா சரி சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து ரெடி பண்ணிட்டோமா, பயங்கரமாக ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கா. இதில் நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நல்லா மிக்ஸ் பண்ணணுன்னா அது கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போது வின்டர் சீசன் இல்லையா, ஸோ நிறைய கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து முடி கொட்டுற பிரச்சனை வந்து இருக்க தான் செய்யும்.
புதல்வன் வந்து விட்டார்.
பாக்குறீங்களா?
என்னது?
ஒன்று ஒரு பணம்.
ம்.
அச்சோ,
இவ்வளோ பணத்தை வச்சு என்ன வாங்குறதுனே தெரியலையே.
ஆமாம் ருத்ரன்.
ஏறுதுறேன்.
என்னது ரெண்டுதான் இருக்கு?
இங்கே கீழே பாருங்க, பின்னாடி
ஒன்று ரெண்டு மூணு.
நிறைய.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி ஓ எப்படின்னா அப்படி கீழே விழுகிற மாதிரி இருக்கு பாருங்க, அந்த ஒரு இதுக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இப்போது இதை வந்து நம்ம ஊற வைக்கணும், புளிக்க வைக்கணும்லாம் எந்த இதுவும் கிடையாது.
செல்லும் செல்லும்டா, இது
ஆமாம் ருத்ரன் பத்திரமா வை.
ஆமாம்,
கிழிஞ்ச செல்லும்.
ஒரே நிமிஷம், நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
பணம் செல்ல நான் எனக்கு எனக்கு தண்ணி வேணும்.
மோந்து குடி. ம் தொடாத தொடாதடா. ஐயோ அது தயிர் இல்லை. சாப்பிட்டான் பார்த்தீங்களா, நான் சொல்லலை. நல்லா இருக்கா டேஸ்ட்டு?
தண்ணி குடிங்க நீங்கள்.
ஆ
ம் நல்லா இருக்கா? சூப்பர். அவனுக்கு நல்லா இருக்கான். இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றியா?
ம்
இன்னும் சரின்றான் பாருங்க. ஸோ இப்போ நம்ம இதை ஃபேன் யாருக்கு ஆவி இருக்கா? இப்போ வாங்க, இப்போ நம்ம போய் ரிலாக்ஸாக வந்து நமக்கு உட்கார்றதுக்கு இந்த திண்ணை தான். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆளுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணி அவருக்கு வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் எனக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ கையிலேயே அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக. இது பார்க்க இங்கே பாருங்களேன், ஏதோ ஒரு பூச்சி ஏதோ ஊறிட்டே இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த ஒரு இது தெரியுதா? ஏதோ ஏதோ ஒரு பூச்சி ஏதோ ஊறிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஓகே, வாங்க வாங்க கட் பண்ணிட்டு வந்து ஸ்கேல்ப் வந்து இருக்குது அப்படின்னா ஸோ இதில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஸ்கேல்பில் படுற மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
உட்கார வச்சு கும்மி அடிச்சிட்டீங்க.
அப்படி இல்லை, ஃப்ரீ டைம்ங்கிறது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம் தானே,
சும்மா சொன்னால் நல்லா கூலிங்காக இருக்கும்.
பயங்கர கூலிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இது ஏன் இவருக்கும் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, இது ஜென்ஸும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் கொஞ்சம் தண்ணி தான் எக்ஸ்ட்ரா செலவாகும் குளிக்கிறப்போ. ஸோ இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஸ்கேல்பில் வந்து அப்ளை ஆகுதா? ஸோ இதே மாதிரி தான் இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கும் சேம் அதே மெத்தட் தான். இப்படி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஸ்கேல்ப் இருக்கா, இப்போ இந்த ஸ்கேல்பில் இப்போ இங்கே நல்லா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி லைட்டாக வந்து இப்படி எடுத்து அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி லைனாக இப்படி பண்ணிட்டே வந்தீங்கன்னா தான் மிஸ் ஆகாமல் எல்லா இடமும் வந்து கரெக்டாக அப்ளை பண்ண முடியும்.
ஏன்டா சிரிக்கிற?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? இப்போது சேம் இதே மாதிரியே எல்லா இடமும் எடுத்து இப்படி நம்ம அப்ளை பண்ணிட்டே வந்துடலாம். இப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டே வரப்போ வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, ஒரு இடம் கூட நம்ம மிஸ் ஆகாமல் வரும். இப்போ ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
ஐயம்மா பேயி.
எனக்கு பார்த்தா பேய் மாதிரி இருக்கா? அப்போ நீங்கள் பேயனா?
நான் பேய்க்கெல்லாம் பேய்.
இப்போ அவ்வளோதான். ஒரு
பேய்கள பேய் வருது, பேய்கள பேய் வருது.
ஒரு டென் மினிட்ஸ் வந்து டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அதுக்கு மேலே ஜாஸ்தியாக விட வேணாம். இப்போவே எனக்கு அப்படியே தூக்கம் அப்படியே சொக்குது, பயங்கர தூக்கம் வருது.
அப்போ விழுந்துருங்க.
அதனால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். சீவக்கா இல்லைன்னா மைல்டான ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணுங்கள். பட் குளிக்கிறப்போ கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா செலவாகும். பட் ரொம்ப பயக்க வேணாம். இது ஃபுல்லாகவே நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுக்க முடியாது. நம்ம வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம முடியை வந்து நம்ம காய வைக்க காய வைக்க அது எல்லாமே தானாகவே உதிர்ந்துடும். நீங்களும் தான் பயப்படாதீங்க, என்னடா போகவே மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. கீழேயே லைட்டாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி லைட்டாக விழுந்துச்சுன்னா அது வந்து போகவே போகாது, அப்படியே பிடிச்சிக்கும். ஏன்னா அது வெந்தயத்துக்கான ஒரு பவர். அந்த நம்ம அந்த பாத்திரமே பார்த்திங்கன்னா அந்த மிக்ஸி ஜார் அப்படியே பிடிச்சிருக்கு. ஸோ ஒரு பத்து நிமிஷம் இப்போ விட்டுட்டு வந்துட்டு, இப்போ ஆல்ரெடி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு பயங்கரமாக இருக்கும் ரிசல்ட்டு. நல்லா வந்து சாஃப்டாக ஒரு கண்டிஷ்னர் யூஸ் பண்ண அந்த ஒரு இது இருக்கும். ஹேருக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணவே கூடாது எதுவுமே. இருந்தாலும் சீரம் வந்து யூஸ் பண்ணலாம், கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நான் யூஸ் பண்ணதில்லை, பட் நிறையா டாக்டர்ஸுமே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிஷ்னர் யூஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். பார்ப்போம். என்னோட முடியுமே கொஞ்சம் ட்ரை இதுதான், ஆயிலே கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி ஒரு மாதிரியான ஹேர், எனக்கு என்னன்னே சொல்ல முடியாது. ஸோ இப்போது வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் போய் வாஷ் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம் ரிசல்ட் எப்படி.
ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு ஹேர் நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மைல்டான ஷாம்பு இல்லை ஷீவக்கா நம்ம நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை வச்சு நல்லா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. ரிசல்ட் நிஜமாவே சூப்பராக இருக்குது. ஹேருமே அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ ஹேர் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வந்து கலகலன்னு காஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க கிராமத்து சைடில். அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. டேண்ட்ரஃப்மே அவ்வளோ சூப்பராக கிளியர் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு ரொம்ப கூலிங் இல்லை சைனஸ் பிரச்சனை இருக்கவங்க, அடிக்கடி சளி பிடிக்கும்னு சொல்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நிஜமாவே ரிசல்ட் அமேசிங்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். சீக்கிரமாகவும் தலையும் வந்து காஞ்சிருச்சு. ஃபங்க்ஷன் போகிறப்ப கூட நம்ம இதுக்கு தாராளமாக வந்து மதிய டைமில் ஏதாவது ஃபங்க்ஷன் கிளம்புறோம் அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ப்ளாகில் பார்க்கலாம். டடா.